Amman ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த வருடம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது, குரு எப்ப பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை 31ஆம் தேதி, அதாவது மார்ச் 14ஆம் தேதி காலபுருஷனின் இரண்டாம் இடமான ரிஷபராசியிலிருந்து காலபுருஷனோட மூன்றாம் இடமான மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் பெயர்ச்சி ஆவதால் என்னென்ன பலன்கள் இருக்கிறது, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்றது மாதிரி குரு எந்தெந்த இடத்தை பார்க்கிறார், தனது சிறப்பு பார்வை அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த இடங்களை பார்க்கிறார், அது சார்ந்த விஷயங்கள் என்னென்ன நடக்கும், அதுக்கு நீங்க எந்த மாதிரி விஷயங்களை இந்த வருடத்துல தொடர்ச்சியா முன்னெடுத்து போகலாம் அப்படிங்கிறதை பற்றிய முழுமையான வீடியோ அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா முழுமையா உங்களுடைய ராசிக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், கடைசியாக நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பற்றியும் நட்சத்திரத்திற்கான முழு பலன்களையும் நீங்க முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்ப குரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா 100% சுபர். அவர் பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தீமைகள், எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், எவ்வளவு பெரிய பிரச்சனைகளில் இருந்தாலும் கூட உடனே வெளிவரக்கூடிய வகையில அந்த குரு பார்வை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அதனாலதான் குரு பார்த்தால் பல்வேறு விதமான நன்மைகள், கோடி நன்மைகள் அப்படின்னு சொல்லி நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல கூறுவது உண்டு. அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா வழிகாட்டியாகவும், அது மட்டும் இல்லாமங்க நிதித்துறை, நிர்வாகத்துறை இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் குரு தான் காரகரா இருக்கிறாரு. அப்ப பொருளாதாரம் வேணும், பணம் வேணும் அப்படின்னா குரு ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு குரு பார்த்தாரு அப்படின்னா உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்தார் அப்படின்னா பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள் அமைஞ்சு நல்ல பெரிய உயர்வை தரக்கூடிய, தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். அப்ப குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் தான் குரு. இப்ப இந்த வருஷம் எந்த அளவுக்கு உங்களுக்கான முன்னேற்றங்களை குரு பெயர்ச்சியால கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத உங்க ராசிக்கு இப்ப எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். தனுசு ராசி காலச்சக்கரத்தின் 9வது ராசியா இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களா இருக்கிறீங்க. குறிக்கோள், லட்சியம், அந்த லட்சியத்தை நோக்கிய பயணம்.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை தீர்மானிச்சாச்சு அப்படின்னா அதுக்கான பல்வேறு முயற்சிகளை எடுத்து அதை சக்சஸ் பண்றதுக்கான அனைத்து வழியையும் அனைத்து முயற்சியையும் செய்யக்கூடிய நபர்கள் நம்ம தனுசு ராசி அன்பர்கள். எந்த இடத்துலையும் உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள், நல்ல தன்மையா நடந்துக்கக்கூடிய அமைப்பு, நல்ல அருமையான குணம், உயர்ந்த இலக்கு, உயர்ந்த குணம், அதே போல உயர் பொறுப்புகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, எல்லோரையும் அரவணைத்து போகக்கூடிய ஒரு அந்த ஒரு மனோபாவம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கே உண்டான சிறப்பு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த குரு பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, 6ஆம் இடத்துல இருந்தார் உங்க ராசி நாதன், சத்ருஸ்தானத்துல போய் அமர்ந்துட்டார். ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல கடந்த வருஷம் ஃபுல்லா இருந்தார் 6ஆம் இடத்துல. அப்ப இப்ப பார்த்தோம் அப்படின்னா களத்திர குருவாக 7ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆயிட்டார். பெயர்ச்சி ஆனதுனால உங்களுடைய ராசியையே அவரு குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய ராசியையே அவர் சிறப்பு பார்வையாக உங்க ராசியை பார்க்கிறார். ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நடந்தது. இது பார்த்தீங்கன்னா 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதுவும் இந்த குரு அப்படிங்கிறவர் தனது வீட்டை தனது ராசியையே பார்க்கிற அமைப்பு அப்படிங்கிறது 12 வருடங்கள் ஆகும். இந்த வருஷம் இந்த விஷயம் நடந்திருக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு. மிகவும் சிறப்பான குரு பெயர்ச்சி இது உங்களுக்கு. இந்த குரு பெயர்ச்சியில என்னெல்லாம் நடக்க இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிறத விரிவா பார்க்கணும். கடைசி மட்டும் பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். என்ன நடந்துச்சு தனுசு ராசி அன்பர்களுக்கு கடந்த வருடங்கள்ல கடந்த மாதங்கள்ல அப்படின்னு கேட்டோம்னா, வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல தடுமாற்றம், நிறைய பேருக்கு வேலையில பிரச்சனை, கூட வேலை பார்க்குறவங்களால ப்ராப்ளம், வேலை பார்த்தது நீங்க, பெயர் புகழ வாங்கினது வேற ஒருத்தவங்க, அதே போல பதவி உயர்வு கிடைக்க வேண்டியது கிடைக்கல. அடுத்து மருத்துவ செலவு, அடி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதனால வீண் விரய செலவுகள், அதே நேரத்துல இடமாற்றம், வெட்டி அலைச்சல், எல்லாத்துலையும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அதுலயும் குறிப்பா குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்ற முடியல, குழந்தைகளுக்கும் உங்களுக்குமான உறவுகள்ல இருந்த சிக்கல், ஒரு நிம்மதியான தூக்கமே இல்லை, குறிப்பா ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லை. தொழில் நீங்க ஒண்ணு நினைக்கிறீங்க, அது ஒண்ணு நடக்குது. போதுமான வருமானம் இல்லை, மிகப்பெரிய தொழில் நெருக்கடிகள், தொழிலில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான சிக்கல்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்து வந்துச்சு இல்லையா? இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்க சந்திச்சிங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு வீண் மருத்துவ செலவு, ஆமா, பதவி பறி போயிருச்சு சில பேருக்கு. அதே போல எதிர்பார்த்த கௌரவம், அந்தஸ்து, புகழ் எதுவுமே கிடைக்கல. ஆமா, விரும்பின எதையுமே அடைய முடியல. மனசு ஒரு தடுமாற்றம், அதே போல கடன் பிரச்சனை, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நம்மளை போட்டு ஆக்கிரமிச்சு படாத பாடுபடுத்தி வச்சு, அதுலேயும் எதிரிகளோட தொந்தரவு, நோய் தொந்தரவு சில பேருக்கு, அடிக்கடி வீண் மருத்துவ செலவுகள், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்துச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்க்கையில, உங்களுடைய ராசிநாதன் ஒரு பக்கம் இருந்தாலும் மற்ற கிரகங்களின் சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான விஷயங்களை இந்த காலகட்டத்துல கொடுத்தாங்க அவங்களுக்கு. ஆனா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு புரட்டி போட்டது மாதிரி ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில கண்டிப்பாக நடக்க போகுது. அது எப்படி நடக்க போகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் முதல் விஷயம், குரு வந்து எந்த ஸ்தானத்தை வேணாலும் எந்த இடத்தை வேணாலும் பார்க்கலாம். ஆனா உங்களை பார்க்கிறாரா? உங்களை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், நீங்க நினைச்ச விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த வருஷம் குரு நேரடியா உங்களே பார்க்கிறார். உங்களுடைய ராசிநாதன் ரொம்ப சிறப்பா பார்க்கிறார். நீங்க நினைச்ச விஷயங்கள் உங்களையே நீங்க திரும்பி பார்க்க போறீங்க. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க யாரு, எப்படிப்பட்டவர், உங்களுக்கு என்ன திறமை இருக்கு அப்படிங்கிறத முகம் பார்க்கிற கண்ணாடி மாதிரி உங்களையே உங்களுக்கு எடுத்து காட்ட போறார் குரு பகவான். உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும், அதே போல உங்களுக்கு உங்களோட சிறப்பான விஷயங்கள் எல்லாமே ஸ்பெஷல் டேலண்ட் எல்லாம் வெளிப்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். வேலை நல்லா இருக்குமானா கண்டிப்பா நல்ல வேலை கிடைக்கும், உறுதியா உண்டு. அடுத்து தொழில் சார்ந்த அமைப்புகள் நீங்க செய்யணும்னு முடிவெடுத்துட்டீங்க இந்த காலகட்டத்துல அப்படின்னா, ஏன்னா லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார்.
அப்ப 11ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்க ராசி 3ஆம் இடம் 11ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முதலீடு செஞ்சு பல்வேறு விதமான லாபங்களை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்துல அந்த வாய்ப்புகளை மிகச்சரியா நீங்க பயன்படுத்திக்கலாம். அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல லக்கண அடிப்படையில என்ன தசாபுத்தி அமைப்பு நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்க முடிவெடுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். தொழில் அமைப்புகள் ரொம்ப அற்புதமா இருக்கு. நீண்ட நாள் ஆசைகள், எண்ணங்கள், கனவுகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டம். வீடு கட்டணுமா வீடு கட்டுவீங்க. வெளியூர் போகணும்னு முடிவெடுத்தீங்களா வெளிநாடு தாராளமா போவீங்க. ரொம்ப அற்புதம், சிறப்பு. அடுத்து உங்களோட இளைய மூத்த சகோதர உறவுகள், சகோதர சகோதரி உறவுகள்லாம் ஒற்றுமை அதிகரிக்கும். நீண்ட நாள் பேசாம இருந்தீங்களா, பிரச்சனையா இருந்துச்சா, இப்ப எல்லாம் ஒன்னா சேர்ந்து குதூகலமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கூடி மகிழக்கூடிய அமைப்பு. ஒரு ஃபங்க்ஷன் நடத்துவீங்க, அந்த ஃபங்க்ஷன்ல எல்லாரும் ஒன்னா வந்து கலந்துக்கக்கூடிய அமைப்பு. அப்ப திருமண வைபவங்கள் கண்டிப்பாக உண்டு. தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணங்கள் கண்டிப்பாக நடந்தேறும். திடீர் திருமணங்களும் நடக்கும். அதே நேரத்துல இரண்டாவது திருமணம் மறுமணத்திற்காக வெயிட் பண்றவங்களுக்கு கண்டிப்பா திருமணம் நடக்கும். எடுக்கிற முயற்சிகள்லாம் வெற்றி தரும். இப்படிப்பட்ட விஷயங்களா இருக்குது. அதே போல கமிஷன் தொழிலில் இருக்கக்கூடிய, மார்க்கெட்டிங், சேல்ஸ் துறையில இருக்கக்கூடிய அனைவருக்குமே மிகப்பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய, பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஐடி துறையில, கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப அற்புதமான காலகட்டம். அதுலேயும் மீடியாவில் இருக்கிறவங்க, சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்களாம் மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறுவீங்க. நீங்க எதிர்பார்த்த புகழ், கௌரவம், அந்தஸ்து, பதவி உயர்வு இவை அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடம் அப்படிங்கிறது குருவால உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை. பல்வேறு விதமான தோஷங்கள், பல்வேறு விதமான விஷயங்கள்லாம் நீங்கி சகல விதமான நன்மைகளும் ஏற்பட போகுது. ஏற்கனவே நீங்க குருவின் அம்சம் கொண்டவர். குருவோட பார்வை அப்படிங்கிறது படையில ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா நீங்க உங்களுக்கு சேர வேண்டிய அனைத்து விஷயங்கள் சிறப்பா அந்த காலகட்டத்துல உங்களை வந்து சேரும். நினைச்ச மாத்திரத்துல நடக்கும். ஆசைகள் நிறைவேறும், நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். ரொம்ப அற்புதமான விஷயம். அதுலயும் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பணவரவு, அதே போல மாமனார் மாமியார் வழியில வரக்கூடிய சொத்துக்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா எப்பவோ முதலீடு பண்ணியிருப்பீங்க, இப்போ வந்து சேரும் உங்களுக்கு இரட்டிப்பாக. ஷேர் மார்க்கெட்ல நல்ல வருமானம் கிடைக்கும். திடீர் முதலீடு, திடீர் லாபங்கள் கிடைக்கும். லாட்டரி டிக்கெட் யோகம் இருக்கு. வெளிநாட்டில் இருக்கவங்களாம் உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் பிறப்பு ஜாதக அடிப்படையில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு லாட்டரி டிக்கெட் வாங்க, நல்லபடியான யோகம். நீண்ட நாள் பண பிரச்சனையில் இருக்கீங்க இல்லையா, அதற்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகம் தரக்கூடிய அற்புதமான பயிற்சியாக அமைந்திருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.